சாமி, என்கிட்ட வாழ முடியாதே. வாழ்ந்து வாழ்ந்து பார்த்தாச்சு. இவன் கூட இருக்கணும் ஒன்றும் முடியல. நம்ம தனியாக போயிடுவோம். போக வேண்டியது. வீட்டில் இருந்து என்ன சுகத்தை கண்டேன்? எங்கிட்டாவது போக வேண்டியது. 20 ரூபா தலை, 50 ரூபா தலை இருக்கு. எங்கடா இது? இந்த இருக்குல்ல வேண்டாம், எங்கிட்டாச்சும் போவோம். சோத்தை கண்டுக்கிட்டு. எனக்கு இருக்க வாழ முடியலையே. இருக்க பூரா அள்ளி கொடுக்குறேன். வப்பாட்டியை பூரா பிடிக்கிறேன். யாராச்சும் பொண்ணு வந்தால் யாராச்சும் பிடிக்க போகிறான். கிழவி வந்தாலும் பின்னாடியே போகிறான், பொம்பளை வந்தாலும் பின்னாடியே போகிறான். உன்கிட்ட வாழ்ந்து என்ன பண்ண? ஒரு பிரயோஜனம் இல்லையே. ஒரு பத்தினிக்கு இப்படி புருஷன் கிடைச்சிருக்கானே. இவன் வாழ்ந்து என்ன பண்ண? என்னோட அழகான பொண்ணு கிடைச்சிட போது. நான் கருப்புக்கு அரசியா இருக்கனே. எடுத்ததுக்கு எடுத்து ரெண்டு சேர்த்து கொடுத்துருக்க கூடாதா? அது என்ன இங்கிட்டு பாதி அங்கிட்டு பாதி? நான் இருக்கிற உன் பிடிக்கல அட கடவுளே. பொம்பளை சொக்காரனாலும் போகிறான், ஆம்பளை சொக்காரனாலும் போகிறான். பொம்பளை குளிச்சு பார்த்தாலும் எட்டி பார்க்கறது. சாமி, என்கிட்ட வாழ முடியாதே. வாழ்ந்து வாழ்ந்து பார்த்தாச்சு. இவன் கூட இருக்கணும் ஒன்றும் முடியல. நம்ம தனியாக போயிடுவோம். ஆமாம், எனக்கு இங்கிட்ட இருக்க முடியலத்தான். குடி கொண்டு நான் போகிறேன் எங்கிட்டாச்சும். அப்பா, நான் வாழ்ந்து என்ன பண்ண? எங்கிட்டாச்சும் போக வேண்டியது. வீட்டில் இருந்து என்ன சுகத்தை கண்டேன்? எங்கிட்டாச்சும் போக வேண்டியது. அவன் போன போ. இங்க அம்மாக்காரி எப்போ சொன்னாங்க, நீங்க நம்பாதடி. என்ன செய்ய, நல்லமா இருக்கானே, நல்ல மனுஷனா இருக்கு, நான் கெட்டுனேன். இப்படி ஆட சோதனை உனக்கு. எங்கிட்டாச்சும் போவோம். அவன் போகணும். கூட வந்து தெருவில் தான் திரிஞ்சேன். கொஞ்சம் திரியும் போ. இந்த பொம்பளை பொறுக்கி வாங்கிட்டு என்ன பண்ண? செலவு கூட காசுலாம் அந்த இடத்துல விட்டுட்டு போயிட்டானே. என்ன பண்ணிருக்கு? என்னது காசு மாதிரி இருக்கு? இவ்வளோ பணம் இருக்கு. 20 ரூபா தலை யாரில் வச்சது? 20 ரூபா தலை, 50 ரூபா தலை இருக்கு. எங்கடா இது? யாரில் இங்கிட்டு வச்சு போனது? ஒருவேளை மச்சான் மச்சான் வச்சுட்டு போனா. சரி, நமக்கு லக்குது. இந்த இருக்குல்ல வேண்டாம், எங்கிட்டாச்சும் போவோம். சோத்தை கண்டுக்கிட்டு. எனக்கு கட்டிலுக்கு கொஞ்சம் காசாச்சும் கிடைச்சிச்சு. எங்கிட்டாச்சும் போவோம். வீடை பார்த்து நாடை பார்த்து. இங்கிட்ட வாழ்ந்து என்னடா பண்ண? காடை போட்டு எனக்கு ஆமா.
என் கிழவி ஒரு ஷூஸ் கொடுத்தா. ஒன்ன தாத்தா ஒரு ஷூஸ் கொடுத்தா. தாத்தா, ஒரு ஷூஸ் கொடுங்க, ஷூஸ் கொடுங்க.
ஜூஸா?
ஆமா. வந்து எங்கன்னு கேட்டா இப்படி போயிருக்கான்னு சொல்லுங்க.
சரி.
காடு போட்டு கொடுக்குறாங்க. எங்கடாச்சும் நம்ம நாடை பார்த்து போவோம்டா கடவுளே. இவளை கேட்குற ஒரு காது விழுகிறியா? கவாலி வந்தா கவாலிட்ட சொல்லு, கொண்டாடி இங்க போயிருக்காரு.